ஹாய், நிறைய பேர் கான்ஸ்டிபேஷன் வீடியோ போட்டிருக்கோம், பைல்ஸ் வீடியோலாம் போட்டிருக்கோம் இல்லையா? அதில் வந்து நிறைய டவுட்ஸ் என்ன கேட்குறீங்கன்னா, இது எனக்கு இருக்குது டாக்டர், இதுக்கு ரெமடி சொல்லுங்கள், என் பாப்பாவுக்கு இருக்குது, இதுக்கு ரெமடி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. ஸோ அதுக்காக தான் இன்றைக்கி நான் லைவ் வந்திருக்கேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது கான்ஸ்டிபேஷன் இருக்குது, இல்லை வந்து மலத்வாரத்தில் வந்து பைல்ஸ் மாதிரி வந்திருக்கு அப்படின்னா, இப்போ நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு பைல்ஸ் வந்து டேரெக்டாக வராது, கான்ஸ்டிபேஷன் வந்ததுக்கப்புறம் தான் பைல்ஸ் வரும். ஸோ பைல்ஸ்க்கு வந்து ட்ரீட்மெண்ட் எடுக்கணும் அப்படின்னா என்ன மாதிரியான வீட்டு மருந்தெல்லாமே செய்யலாம், கான்ஸ்டிபேஷனுக்கும் என்ன மாதிரியான வீட்டு மருந்தெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிறத தான் நான் சொல்ல போகிறேன். ஸோ இப்போ வந்து கான்ஸ்டிபேஷன் வருது அப்படின்னா உங்களுடைய உணவு உணவில் வந்து நார்ச்சத்து கம்மியாக இருக்கா அப்படின்னு பார்த்துக்கோங்க. நார்ச்சத்து கம்மியாக இருந்துச்சுன்னா ஆடப் பண்ணிக்கோங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா நீங்கள் தண்ணி நிற நிறையா குடிக்கிறீங்களான்னு பார்த்துக்கோங்க. இதை தாண்டி நீங்கள் என்னெல்லாம் கவனிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் வந்து ஒரே இடத்துல லாங் சிட்டிங் உட்காந்து வேலை செய்கிறீங்கன்னா அவங்களுக்கு கான்ஸ்டிபேஷன் வர்றதுக்கான சான்ஸ் நிறையா இருக்குது. ஸோ கண்டிப்பாக பாடியை வந்து கொஞ்சமாவது மூவ் பண்ணணும். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நீங்கள் exercise பண்ணுறதுமே ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் exercise பண்ணும்போது உங்களுடைய வயிற்று பகுதி வந்து ரொம்ப ஸ்ட்ராங் ஆகுது. ஸோ வயிற்றை சுற்றி இருக்கக்கூடிய தசைகள் எல்லாமே ஸ்ட்ராங் ஆகுது. இது ஸ்ட்ராங் ஆகிறதுனால பெரிஸ்டால்டிக் மூமெண்ட் சொல்லுவோம். அதாவது வயிற்று பகுதியில் வந்து மோஷனை வந்து உணவு உணவுப் பொருளை வந்து வெளியில் தள்ளணும்னா ஒரு பெரிஸ்டால்டிக் மூமெண்ட் வரும். அந்த மூமெண்ட் வந்து வெளியில் தள்ளும். சிலருக்கு வந்து இந்த பெரிஸ்டால்டிக் மூமெண்ட் வந்து ஒரு ஸ்டேஜில் வந்து ஸ்டாப் ஆகிடும். அதனாலையும் இந்த மலச்சிக்கல் பிரச்சனை வர ஆரம்பிக்கும். இந்த பெரிஸ்டால்டிக் மூமெண்ட் ஸ்டாப் ஆகிறதுக்கு நிறைய ரீசனும் இருக்குது. பட் அதில் ரொம்ப காமன்னாக பார்த்தீங்கன்னா ஏஜ், அதுக்கப்புறம் நம்ம உடற்பயிற்சியே பண்ணாமல் இருக்கிறதும் ஒரு ரீசன். ஸோ அதனால் உடற்பயிற்சி கண்டிப்பாக பண்ணிக்கணும். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களோட உணவில் ப்ரோபயோட்டிக், ப்ரீபயோட்டிக் ஆட் பண்ணுறீங்களான்னு பார்த்துக்கணும். ப்ரோபயோட்டின்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்மளோட நமக்கு தேவையான நல்ல பாக்டீரியாஸ் அதை வந்து இருக்கா அப்படின்னு பார்த்துக்கணும். நல்ல பாக்டீரியாஸ் வந்து நம்ம வயிற்றுல இருந்துச்சு அப்படின்னா தான் நம்மளோட உணவு ப்ராப்பராக செரித்து ப்ராப்பராக ஃபார்ம் ஆகி ப்ராப்பராக வெளியில் எடுத்துகிட்டு வரும். இல்லை அது வந்து ப்ராப்பராக இல்லை, குறைவாக இருக்குது, இல்லை கெட்ட பாக்டீரியாஸ் வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னாலும் கண்டிப்பாக வயிற்றுல வந்து வயிறு உப்புன மாதிரி இருக்குது, கேஸ்ட்ரைட்டிஸ் மாதிரி இருக்குது, ஏப்பம் அடிக்கடி வருது, துர்நாற்றம் வருது, இல்லை வந்து நீங்கள் வந்து மோஷன் போகும்போது டைட் ஆகுது, இல்லை வந்து லூஸ் மோஷனாக ஆகுது, இந்த மாதிரி பல பிரச்சனைகள் வர ஆரம்பிக்கும். உங்களுடைய வயிற்று பகுதியில் இருக்கக்கூடிய கட் பாக்டீரியாஸை வந்து நீங்கள் ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணலைன்னா, கட் பாக்டீரியாஸ் தான் நம்மளோட உணவு வந்து மென்று அரைச்சு அதுக்கப்புறம் அது ஒரு மோஷன் ஃபார்முக்கு எடுத்துகிட்டு வந்து அதுக்கப்புறம் வெளியில் எடுத்துகிட்டு வருது. ஸோ அது வந்து ப்ராப்பராக இல்லை அப்படின்னா ஒன்று ப்ராப்பராக உணவு வந்து செரிக்காது, இன்னொன்று வந்து அது ப்ராப்பராக மோஷனை வந்து ஃபார்ம் பண்ணாது. அதனால் தயவு செஞ்சு கண்டிப்பாக உங்களோட கட் பாக்டீரியாஸை வந்து மெயின்டைன் பண்ணிக்கணும். எப்படி டாக்டர் நான் கட் பாக்டீரியாஸ் மெயின்டைன் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வெளியில் அதிகமாக ஃபுட்டெல்லாம் எடுத்துகிட்டு இருக்கீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் நான்வெஜ் அதிகமாக எடுத்துகிட்டே இருக்கீங்க அப்படின்னா நான்வெஜ் வந்து உங்களுடைய குடலில் இருக்கக்கூடிய கட் பாக்டீரியாஸ்க்கு ஒரு நல்ல உணவாக இருக்காது. ஏன்னா அது வந்து எப்போவுமே ஒரு சாலபிள் ஃபைபர், அதாவது இப்போ நீங்கள் நசுக்கினீங்கன்னா அப்படியே நசுங்கி அப்படியே ரொம்ப சாஃப்டாக ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கிற ஒரு ஃபைபரை வந்து அது உணவாக எடுத்துக்கும். ஆனால் நான்வெஜ் வந்து ஜென்ரலி வந்து ஹார்டாக இருக்கும் டைஜஷன் பண்ணுறதுக்கு. அதனால் வந்து நான்வெஜ் வந்து நல்ல உணவு கிடையாது. ஸோ அடிக்கடி வெளியில் போய் நான்வெஜ் எடுத்துக்கிறத கண்டிப்பாக மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கவங்க ஸ்டாப் பண்ணி. அதே போல் பார்த்தீங்கன்னா நீங்கள் வீட்டில் வந்து ஒரு நாளைக்கு ரெண்டு பொரியலாவது எடுத்துக்கணும். அதே போல் பார்த்தீங்கன்னா ஒரு முழு மாதுளப்பழம், அதுக்கப்புறம் ஒரு ஆப்பிள் எடுத்துக்கணும். ஏன் அப்படின்னா இதில் இருக்க ஒரு ஃபைபர் ரிச் வந்து ஒரு பெரிய மேஜிக் பண்ணுங்க, உங்களுக்கு தெரியவே தெரியாது. டாக்டர் ஆப்பிள் காஸ்ட்லியாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக மாதுளம்பழம் ஆட் பண்ணிக்கோங்க. ஆப்பிளுக்கு பதிலாக நீங்கள் ஆரஞ்சு கூட ரீப்ளேஸ் பண்ணிக்கலாம், இல்லை ஒரு கொய்யா கூட எடுத்துக்கலாம், அது பிரச்சனை கிடையாது. ஆனால் வந்து ஏதாவது ரெண்டு பழங்கள் எடுத்துக்கணும். அதில் மிக முக்கியமாக நீங்கள் மாதுளம்பழம் ப்ளஸ் வந்து ஒரு கொய்யாவோ இல்லை ஆப்பிளோ எடுத்துக்கிட்டிங்கன்னா அது வந்து பெட்டர். அதில் இருக்கக்கூடிய ஃபைபர் வந்து உங்களோட கட் பாக்டீரியாஸை ஹெல்த்தியாக வச்சுக்கிறதுக்கு மட்டும் இல்லாமல் உங்களோட மோஷனை வந்து ஒரு மல இலக்கியாக வந்து செயல்படுறதுக்கு அது ரொம்பவே உதவியாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து தயிர் மோர் சாப்பாட்டில் ஆட் பண்ணிக்கணும். இந்த தயிர் இருக்கு இல்லையா, அது வந்து ப்ரோபயோட்டிக். அந்த ப்ரோபயோட்டிக் தான் நம்மளோட கட்டில் இருக்கக்கூடிய ஒரு வகையான ஒரு பாக்டீரியாவில் அதுவும் ஒன்று, அந்த தயிரில் இருக்க பாக்டீரியா. அதனால் நம்ம சிட்டியில் இருக்கவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா ஏதோ கிடைக்குதா அதை சாப்பிட்டு அப்படியே வேலை வேலை செஞ்சுட்டே இருப்போம். தயவு செஞ்சு அப்படி இருக்கக்கூடாதுங்க. நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஃபுட்டு எடுத்துக்கிறோம். முன்னாடியெல்லாம் நம்ம எப்படி இருந்தோம்னா ஒரு சாம்பாரை ஊற்றி, ரசம் ஊற்றி, தயிரை ஊற்றி இந்த மாதிரி சாப்பிட்ருப்பாங்க. இப்போ யாரும் அந்த மாதிரி ஃபாலோ பண்ணுறதில்ல. ஆனால் நீங்கள் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா கொஞ்சம் சாதத்தை மிச்சம் வச்சு அதில் கண்டிப்பாக தயிர் ஆட் பண்ணிவிட்டு சாப்பிடுங்க. அதே போல் நீங்கள் வீட்லேயே வந்து இந்த மாதிரி ப்ரோபயோட்டிக் வந்து ப்ரிப்பேர் பண்ணலாம். எப்படின்னு கேட்டிங்கன்னா, கொஞ்சமாக ஆப்பிள் சீடர் வினிகர் வாங்கிட்டு ஒரு ரெண்டு மூடி இல்லை ஒரு மூணு மூடி ஆப்பிள் சீடர் வினிகர் ஊற்றிட்டு ஒரு அல அரை லிட்டர் தண்ணி எடுத்து அதோடு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதில் வந்து ஸ்லைஸ் ஸ்லைஸாக கேரட் பீசஸ்ஸு இல்லை மாங்காய் இருந்ததுன்னா அதை வந்து பீஸ் பண்ணி போடுறது. அதை வந்து டிப் பண்ணிவிட்டு ஒரு டூ த்ரீ டேஸ் அப்படியே க்ளோஸ் பண்ணி அந்த பாட்டிலை வச்சுட்டு அதை வந்து ஒரு ரெண்டு மூணு நாள் கழித்து எடுத்துக்கும் போது அது வந்து நல்ல ப்ரோபயோட்டிக்காக இருக்கும். அப்போ வந்து உங்களுக்கு வந்து வயிற்றுல வந்து நல்ல பாக்டீரியாஸ் வளர்கிறதுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா இப்போது டாக்டர் எனக்கு வந்து மலச்சிக்கலோடு சேர்த்து பைல்ஸும் இருக்குது டாக்டர், நான் இதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பைல்ஸுக்கு ஒரு சூப்பரான ரெமடி முன்னாடி காலத்துலேருந்தே எல்லாரும் ஃபாலோ பண்ணிட்டு வர்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துத்தி இலை. இந்த துத்தி இலை இருக்கு இல்லையா, இதை வந்து சின்ன வெங்காயம் வச்சு கொஞ்சமாக வந்து நீங்கள் பருப்பு போட்டு நல்லா கடைஞ்சி கீரை மாதிரி செஞ்சு ந தாராளமாக சாப்பிட்லாம். இதை வந்து குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம், பெரியவங்களுக்கும் கொடுக்கலாம். குழந்தைங்கள்லாம் ஒரு ஒன் இயர் ஆயிட்டாங்கன்னா தாராளமாக இதை கொடுக்கலாம், தப்பே கிடையாது. ஸோ நீங்கள் உங்களுக்கு துத்தி இலை தெரியலன்னா யூடியூப்பில் போய் டைப் பண்ணிவிட்டு துத்தி இலைன்னு டைப் பண்ணி பாருங்கள். இதை வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா சூப்பராக வேலை செய்யும். அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த கடுக்கா பொடி வந்து நிறைய பேர் எடுத்துக்குவாங்க இல்லையா. ஸோ நீங்கள் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா கொஞ்சமாக நைட்டு வந்து கடுக்கா பொடியை வந்து ஒரு உருண்டை மாதிரி பண்ணிவிட்டு சின்ன பீஸ் வந்து எடுத்துக்கிறது நல்லது. குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது ரொம்பவே கேர்ஃபுல்லாக இருங்க. சம்டைம் அதிகமாக லூஸ் மோஷன் ஆயிடுச்சுன்னா அளவு தெரிஞ்சு யூஸ் பண்ணுறது தான் நல்லது. முடிஞ்சதுன்னா டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிவிட்டு அதை எடுத்துக்கோங்க. அதுக்கடுத்ததாக பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து எதுலெல்லாம் நார் அதிகமாக இருக்குது, இப்போ வந்து ஒரு பீக்கங்காய் உரிச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதில் வந்து நார் வரும். ஸோ அந்த மாதிரி பீக்கங்காய் சட்னி, ஏதாவது துவையல், பிரண்டை துவையல், இல்லை வந்து என் ஏதாவது ஒரு வெஜிடபிள் வந்து நார் அதிகமாக இருக்கக்கூடிய வெஜிடபிளை வந்து கண்டிப்பாக குழந்தைங்களாகட்டும் பெரியவங்களாகட்டும் துவையல் மாதிரி செஞ்சு கொடுத்துடுங்க. ஸோ அது வந்து அவங்களுக்கு மெல்றதுக்கும் ஈஸியாக இருக்கும். ப்ளஸ் அதில் இருக்கக்கூடிய நார் அந்த ஃபைபர் உள்ளே போகும்போது அதுவுமே வந்து உங்களுக்கு மலமிளக்கியாக செயல்படும். குழந்தைங்களுக்கு டாக்டர் என்னோடய வீட்டில் இருக்க கிட்ஸ்க்கு வந்து அடிக்கடி மோஷன் பிரச்சனை வந்துடுது அப்படின்னு நினைக்கிறவங்க அவங்க ஒரு நாளைக்கு ரெண்டு பழமாவது சாப்பிட்றாங்களா நோட் பண்ணிக்கோங்க. குழந்தைங்கன்னும் போது எந்த பழம் வேணாலும் சாப்பிட்டுக்கலாங்க. அவங்களுக்கு பலாப்பழம் சீசன் வருதா பலாப்பழம் கொடுங்க, மாம்பழம் சீசன் வருதா மாம்பழம் கொடுங்க, இல்லை வந்து பப்பாளி இருக்கா பப்பாளி கொடுங்க, எதை வேணாலும் நீங்கள் கொடுத்துக்கலாம். ஆனால் ஒரு நாளைக்கு ரெண்டு பழம் சாப்பிட்றாங்களான்னு பார்த்துக்கோங்க. அதே போல் வயிறு ஃபுல்லாக சாப்பாடு சாப்பிட்றாங்களான்னு பார்த்துக்கோங்க. குழந்தைங்க தண்ணி கரெக்டாக எடுத்துக்கிறாங்களான்னு பார்த்துக்கோங்க. ஸோ இதெல்லாமே பண்ணிக்கிட்டீங்கனாலே வந்து குழந்தைங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்காது. பைல்ஸில் இருந்து ப்ளீட் ஆகுது டாக்டர் அப்படின்றவங்க கண்டிப்பாக பக்கத்தில் இருக்க ஒரு டாக்டரை பார்த்து அதுக்கு தேவையான ஆயில்மெண்ட் எல்லாமே எடுத்துக்கோங்க. அதே போல் கூடவே சேர்த்து அஸ்வினி முத்ரா எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு யூடியூப்பில் பார்த்து அதையும் கற்றுக்கங்க. அதே போல் மூலபந்தா அதை பற்றி நம்ம ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோம் எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு அதையும் பண்ணிட்டு வரணும். அதுக்கப்புறமா பெல்விக் ஸ்ட்ரென்தனிங் எக்ஸசைஸும் பண்ணிட்டு வரணும். இதை வந்து கீகல் எக்ஸசைஸ்னு சொல்லுவோம். இந்த exercise பண்ணுறதுனாலையுமே உங்களுக்கு வந்து கீழே இருக்க இந்த மலத்துவாரத்தை சுற்றி இருக்கக்கூடிய தசைகள் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸ்பெஷலாக வந்து ரொம்ப நேரம் உட்காந்து வண்டி ஓட்டி வேலை செய்கிறவங்க, உட்காந்து வேலை செய்கிறவங்க, அப்புறம் பெண்கள் டெலிவரிக்கு அப்புறமா இதெல்லாமே கண்டிப்பாக ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கணும். இந்த கீகல் exercise ப்ளஸ் வந்து இந்த அஸ்வினி முத்ரா இதெல்லாத்தையும் கண்டிப்பாக ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கணும். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நிறைய பேர்த்துக்கு வந்து டாக்டர் ஃபிஷர் மாதிரி இருக்குது, அதாவது மோஷன் போகிற இடத்துல வந்து கிராக் மாதிரி இருக்குது அப்படின்னா அதை வந்து நம்ம ஃப்ரி ஃபிஷர்னு சொல்லுவோம். இந்த ஃபிஷர் இருக்குது இந்த ஃபிஷர் இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் வந்து இந்த மாதிரி exercise ப்ராக்டிஸ் பண்ணுறது நல்லது. இந்த ஃபிஷர் வர்றதுக்கு ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சம்டைம் நீங்கள் மோஷன் போயிட்டு ப்ராப்பராக வாஷ் பண்ணல, அந்த இடத்துல வந்து அதிகப்படியாக பாக்டீரியல் ஓவர் க்ரோத் இருக்குது, ப்ளஸ் பீரியட்ஸ் ஆகுது, இந்த மாதிரி டைமில் வந்து ஃபிஷர் வரும். ஸோ ப்ராப்பராக அந்த மலத்துவாரத்தை நீங்கள் வாஷ் பண்ணுறீங்களான்னு பார்த்துக்கோங்க. அடுத்தது வந்து ரொம்ப முக்கிய மோஷன் போனீங்கனாலும் அங்கே வந்து கிராக் மாதிரி வர ஆரம்பிக்கும். ஸோ ரொம்ப முக்கிய மோஷன் போகக்கூடாது, இதையும் நோட் பண்ணிக்கோங்க. ஸோ இது தவிர்த்து வேறு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா தாராளமாக கேட்கலாம். ஸோ நான் ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுறேன், டவுட்ஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா கேட்டுக்கோங்க. ஸோ இந்த லைவ் வந்து நிறைய பேர்த்துக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த லைவில் நான் நிறைய விஷயத்த சொல்லியிருக்கேன். ஸோ நிறைய பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேர் இந்த பிரச்சனையினால ரொம்ப காமனாக கஷ்டப்பட்டுட்டு வருவாங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. இன் இன்றைக்கி ஒரு பேஷண்ட் நான் கன்சல்ட் பண்ணேன். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, டாக்டர் இது வந்து எனக்கு ஃபோர் மந்த்ஸாக இருக்குது இந்த கான்ஸ்டிபேஷன் பிரச்சனை, என்னால் ஆஃபீஸில் போய் உட்காந்து வேலை செய்யவே முடியல, பயங்கர இரிட்டேஷனாக இருந்துகிட்டே இருக்குது டாக்டர் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதுக்கு ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து ப்ராப்பராக டயட் எடுத்துக்காதது, வெளியில் போய் ஃபுட் எடுத்துக்கிறது. அதுவும் ஸ்பெஷலாக இந்த சென்னை, கோயம்புத்தூர் இந்த மாதிரி ஏரியாவில் இருக்கீங்க, பெங்களூர்லலாம் இருக்கீங்க அப்படின்னா நிறைய அவுட் சைட் ஃபுட்டு வந்து ரொம்ப அப்படியே தடுக்கி விழுந்தாலே நிறைய விதவிதமாக வந்து ஸ்ட்ரீட் ஃபுட் வந்து அவைலபிளாக இருக்கனால நிறைய எடுத்துக்கிறாங்க. அதை வந்து தவிர்த்துக்கணும். ஸோ அதனால் இது பயங்கர இரிட்டேஷனாகவே இருந்துகிட்ருக்கும். ஸோ தயவு செஞ்சு அவுட் சைட் ஃபுட்டை அவாய்ட் பண்ணிக்கோங்க. அண்டு நல்லா ஹெல்த்தியாக சாப்பிடுங்க, நல்லா தூங்குங்க. அண்ட் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு எவ்வளோ, அதாவது ஒரு இருபது கிலோ இருக்கீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக ஒரு லிட்டர் தண்ணி குடிச்சிக்கோங்க. ஸோ நீங்கள் அறுபது கிலோ இருக்கீங்கன்னா மூணு லிட்ரு, அட்லீஸ்ட் ரெண்டரை லிட்டராவது தண்ணியை வந்து குடிச்சிக்கோங்க. ஸோ வாட்டருமே வந்து இருந்தால் தான் மோஷன் வந்து ப்ராப்பராக ஒரு லூஸ் ஆகி மோஷன் வந்து வெளியில் வர்றதுக்கு ஹெல்ப் பண்ணும். இது எல்லாத்தையும் ப்ராப்பராக பண்ணிங்கன்னா இந்த மலச்சிக்கல்னு ஒரு பிரச்சனையே வராது. இந்த மலச்சிக்கல் பிரச்சனை வரும்போது தான் நமக்கு வாயு பிரச்சனை வர்றது, அதுலேருந்து பல பிரச்சனைகள் வர்றது வந்து கண்டிப்பாக இருக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ மலச்சிக்கல் இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், மோஷன் வந்து வரல, இப்போ ஒரு நாள் வந்து தங்கிட்டே இருக்குது அப்படின்னா, இப்போ நீங்கள் வீட்டில் வந்து ஒரு குழம்போ சாப்பாடோ செய்கிறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அந்த சாப்பாடு குழம்ப வந்து ஒரு நாள் வைக்கலாம், ரெண்டு நாள் வைக்கலாம், அது வந்து கெட்டு போயிடும். ஸோ அது கெட்டு போனதுக்கப்புறம் ஸ்மெல் வரும். ஸ்மெல் வந்ததுக்கப்புறம் மேலெல்லாம் பபிள்ஸ் மாதிரி முட்டை வர ஆரம்பிக்கும். அதுலேருந்து தண்ணி தனியாக, இது அந்த கண்டென்ட் தனியாக பிரிய ஆரம்பிக்கும். அதே போல் தான் உங்களோட மோஷன் வந்து நீங்கள் வந்து வயிற்றுக்குள்ளேயே வச்சுருக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுலேருந்து ஒரு கேஸ் மாதிரி ஃபார்ம் ஆக ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் என்னாகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே வந்து கெட்ட பாக்டீரியாஸ் அதிகமாக வர ஆரம்பிக்கும். அதுலேருந்து துர்நாற்றம் வர ஆரம்பிக்கும். அதனால் மோஷன் வந்து ப்ராப்பராக போகலைன்னா பல பிரச்சனை எடுத்துகிட்டு வந்துடும். நிறைய முன்னோர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மூல பிரச்சனை தான் எல்லாத்துக்குமே ஒரு முதல் பிரச்சனை அப்படின்னு கூட சொல்லியிருக்காங்க. அதனால் வந்து இந்த மாதிரி பிரச்சனை இருந்துச்சுன்னா அதை கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த லைவ் நான் க்ளோஸ் பண்ண போகிறேன். இது யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணிடுங்க. Thank you.